அதில் பார்த்தோம்னா அவர் மட்டும் திருக்குறள் படிக்கணும்னு நினைக்காம கடந்த 2 வருடங்களுக்கு முன்னால் வந்து பள்ளியில் இருக்கிற அனைவருக்குமே திருக்குறள் புத்தகம் கிட்டத்தட்ட 1000 திருக்குறள் புத்தகங்கள் வந்து வழங்கினார். அதுபோக பல்லடம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வந்து அவர் மரங்கள் அனைத்தும் வைப்பார். அவர் ஒரு இயற்கையோட காதலர். அவர் வந்து மரங்களை வந்து வளர்ப்பதில் எங்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்து எங்களுக்கு குறள் வணக்கம். இப்போ நான் வந்தோன்னே திருக்குறளையாக சொன்னேன்னா அவர் மூலமாக தான். அவர் தான் வந்து குறள் வணக்கம் சொல்லணும்னு சொல்லி அவர் தான் ஆரம்பித்து வச்சார். இந்த மாதிரி பல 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 புகழ்களுக்கு அவர் வந்து திருக்குறளை பொறுத்த வரைக்கும் அவர் வந்திருக்காரு. அதில் வந்து மூணே மூணு திருக்குறள் சொல்லிட்டு முடிச்சுக்கலாம். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல், மகன் தந்தை காற்றும் உதவி, இவன் தந்தை என்னோற்றன் கொள் எனும் சொல். இந்த 3 குறள்களுக்கு இந்த 3 பேரும் வந்து எப்பவுமே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு உவப்பத்தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி. காலத்தின் அருமை எல்லா.